ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய இனிதான நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. இன்றைய நாளிலும் ஆண்டவர் ஒவ்வொரு காரியத்தை நமக்கு புதிதாக கற்றுக் கொடுத்து அவரோடு கூட நாம் நடக்கும்படியாக, அவரோடு கூட நாம் ஐக்கியப்படும்படியாக, அவர் தருகிற நன்மையை சுதந்திரித்துக் கொள்ளும்படியாக, நாம் அவருடைய பாதையில செல்வதற்காக அநேக சத்தியத்தின் மூலமாக அநேக ஆஹ் உதாரணமான காரியங்கள் என்ன சொல்றது, நிறைய எக்ஸாம்பிள் மூலமாய் கற்றுக் கொடுத்து புதிய புதிய வழிகளிலே ஆண்டவரை பற்றி கொள்வதற்கு சுலபமான காரியத்துல வசனத்தின் மூலமாய் கற்றுக் கொடுத்து வருகிறார். அதன் அடிப்படையில நாம் தேவனுக்கு பிள்ளையாக மாற நாம் என்ன செய்யணும் என்று சொல்லி ஆண்டவர் ஒவ்வொரு ஸ்டெப்பா நமக்கு கற்றுக் கொடுத்துட்டார். அதாவது படிப்படியான ஸ்டெப் என்ன அப்படின்னு சொல்லி, முதலாவது மனம் திரும்புவதற்கு ஏற்ற சிக்ஷையை ஏற்றுக்கொண்டு பாவத்தை விட்டு மனம் திரும்பணும். ரெண்டாவது பாவ ஐக்கியத்தை விட்டு நாம் மனம் திரும்பணும். மூன்றாவது முழுமையாக தேவனை விசுவாசிக்கணும். எப்படி விசுவாசிக்கணும், எப்போது விசுவாசிக்கணும் என்பதை, அந்த விசுவாசத்துல எதை பார்த்து நான் தைரியமா இருக்கணுங்கிறதையும் ஆண்டவர் தெளிவா நமக்கு கற்றுக் கொடுத்தாங்க. இப்ப இன்றைய நாளிலும் நான்காவதாக, அதாவது தேவனுடைய பிள்ளையாக மாற நம்முடைய படிப்படியாக நாம் செய்ய வேண்டிய காரியம், படிப்படியான ஸ்டெப்பு. இப்போ நம்ம பாவத்திலிருந்து மனம் திரும்பி, பாவ ஐக்கியத்தை விட்டு மனம் திரும்பி விசுவாசத்துல பலப்படும் பொழுது அதுக்கு அடுத்த ஸ்டெப் என்னங்கிறத இன்றைக்கு ஆவியான நம்மோடு கூட பேசுவாராக. எடுத்தவங்க வாசிங்க, எட்டாம் அதிகாரம் பதினான்காவது வசனம், ரோமர் எட்டு பதினான்கு.
மேலும் எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள்.
எவர்கள் தேவனுடைய ஆவியினால் நடத்தப்படுகிறார். நல்லா கவனிக்கணும். இப்ப ஆண்டவர் ஒவ்வொரு ஸ்டெப்புலையும் ஒவ்வொரு காரியத்தையும் நம்ம கற்றுக் கொடுத்துட்டே வருகிறார். இப்ப தேவனுடைய பிள்ளை என்று சொன்னால் என்னென்ன காரியத்துல எப்படி எப்படி இருப்போங்கிறத ஆண்டவர் ஸ்டெப் பை ஸ்டெப்பா நமக்கு ஒவ்வொரு காரியத்திலையும் நமக்கு கற்றுக் கொடுத்து வந்திருக்கிற தேவன். அப்ப முதல்ல ஆவியானவர் என்னை நடத்துவாரானா இல்ல, முதல்ல ஆவியானவர் என்னை நடத்துவதற்கு பாவ எனக்குள்ள பாவத்தை விட்டு நான் மனம் திரும்ப வேண்டியிருக்கு. ரெண்டாவது பாவ ஐக்கியத்தை விட்டு மனம் திரும்ப வேண்டியிருக்கு. ஏன்னா அவர் பரிசுத்தம் உள்ள தேவன். பரிசுத்தம் இல்லாத இடத்துல அவரால் என்ன செய்ய இருக்க முடியாது. அவருடைய இடத்துல அசுசியான காரியத்தை கண்டு அவர் கொண்டு விலகி சென்றக்கூடாது. ஏன்னா பரிசுத்த ஆவியானவர் பரிசுத்தம் இருக்கிற இடத்துலதான் ஆளுகை செய்கிறவர். அவர் இருக்கிற இடத்துல விடுதலை தான் இருக்குமே தவிர பாவ அடிமைத்தனம் அங்க இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது, வா இருக்கவும் முடியாது. அப்போ இந்த ஆவியானவர் எப்ப நடத்துவாருங்கிறத நம்ம புரிஞ்சுக்கொள்ளணும். நான் பாவத்துல இருந்தாலும் என்னை நடத்துவாருன்னு சொல்லக்கூடாது. அப்ப நான் பாவத்திலிருந்து நான் மனம் திரும்பி, பாவ ஐக்கியத்தை விட்டு மனம் திரும்பி நான் விசுவாசத்துல பலப்படுகிற காரியம் நம்முடைய வாழ்வில கிடைக்கும் போது ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கும் போது நான்காவதா சொல்லுகிறாரு, பரிசுத்த ஆவியானவரை நமக்கு தருகிறார். அப்ப பரிசுத்த ஆவியானவரால் நாம் தேவனுடைய பிள்ளை என்று சொன்னால் நான்காவது காரியம் என்ன என்று ஆவியானவர் நம்ம கற்றுக் கொடுக்கும் பொழுது பரிசுத்த ஆவியானவரால் நடத்தப்படுவோம். பரிசுத்த ஆவியானால் நிரப்பப்படுங்கிறது பரிசுத்த ஆவியானவர் மூலமாய் என்ன செய்வோமா, நான் நடத்தப்படுகிற காரியத்தை நாம் புரிஞ்சு கொள்ள வேண்டும். ஆவியானவர் இருக்க போய் தான் ஆண்டவருடைய பிள்ளைங்கிற ஒரு அங்கீகாரமே நமக்கு அப்பதான் கிடைக்கும். விளங்குதா உங்களுக்கு?
ஆமாண்ணே.
ஏன்னா அந்த இடத்துல அந்த வசனம் அப்படித்தான் சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? எவர்கள் தேவனுடைய ஆவியினால் நடத்தப்படுறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள். பிள்ளை என்கிற அங்கீகாரமே அப்பதான் நமக்கு கிடைக்கிறதுங்கிறத புரிஞ்சு கொள்ளணும். ஆவியானவர் நடத்தப்படும் பொழுதுதான் பிள்ளை என்கிற அங்கீகாரமே அப்பதான் கிடைக்கும். புரியுதா புரியலையா?
ஆமாண்ணே.
இன்னைக்கு சொல்லுவாங்களா, இன்னைக்கு கம்பெனில எழுதிட்டீங்களா, இல்ல இன்னும் லேனர்ல தான் இருக்கேன் அப்படிம்பாங்க. இன்னும் கம்பெனில ஸ்டாஃப் ஆகல, இன்னும் கம்பெனி ஸ்டாஃப் ஆகல அப்படிம்பாங்க. அது வரைக்கும் லேனர் பீரியட்ல தான் இருக்கும். பார்த்துருக்கீங்களா? ஒரு கம்பெனில சேரும்போது சொல்லுவாங்க மூணு மாசம் ட்ரைனிங் பீரியட் அப்படிமா. இப்போ தேவனுடைய பிள்ளைங்க இருக்கிற ட்ரைனிங் பீரியட் வந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அங்கீகரிக்கப்படுவாங்க. எப்பா இவன் இந்த கம்பெனில ஒர்க் பண்ணா இவன் கம்பெனி ஸ்டாஃப் அப்படின்னு எப்ப சொல்றாங்க. ஒரு குறிப்பிட்ட ட்ரைனிங்ல நம்ம அதை அந்த ட்ரைனிங்ல நம்ம அட்டன் பண்ணி அந்த ட்ரைனிங்ல அவன் எதிர்பார்க்கப்படி நம்ம நடக்கும் பொழுதுதான் அவர் கம்பெனி ஸ்டாஃபா மாத்துறாங்க. இது உலகத்தின் இயல்பு, உண்மைதானா? அப்படிதானே? ஒரு கம்பெனில ஒரு பெரிய கம்பெனி இருக்கிறது, பிராண்டடான ஒரு கம்பெனி இருக்குன்னா அந்த கம்பெனி ஸ்டாஃபா மாறுறதுக்கு முதல்ல ட்ரைனிங் கொடுப்பாங்க. அந்த ட்ரைனிங் பீரியடுன்னு ஒரு குறிப்பிட்ட காலம் உண்டு. அந்த ட்ரைனிங் பீரியட்ல அவங்க எதிர்பார்க்கிறபடி நம்ம நடந்துட்டோம்னா அதுக்கப்புறம் தான் நம்மளே நினைச்சுவாங்க ஒரு கம்பெனி ஸ்டாஃப், இவன் இந்த கம்பெனி கூடிய நபர் அப்படின்னு ஒரு அங்கீகாரம் கொடுக்கப்படும். உண்மையா விளங்குதா உங்களுக்கு?
ஆமாண்ணே. ஆமாண்ணே.
அப்போ இதே போலதான் ஆண்டவரா இயேசு கிறிஸ்து நமக்கு ஒரு பிள்ளைங்கும் பொழுது சில எதிர்பார்ப்புகளை ஆண்டவர் சொல்றாரு. ஏன்னா கம்பெனி ஒரு ட்ரைனிங் பீரியட்ல சொல்லுவோம், கம்பெனி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் அப்படிம்பாங்க. இந்த மாதிரி தான் இருக்கும் கம்பெனியுடைய ரூல்ஸ், இப்படிதான் இப்படிதான் நடக்கணும், இப்படிதான் இருக்கணும், இதைத்தான் செய்யணும். இந்த மாதிரி கம்பெனி ஒரு சில ரூல்ஸ்களை அவருடைய காரியங்கள் எதிர்பார்க்கிற காரியத்தை அந்த ட்ரைனிங் பீரியட்ல கற்றுக் கொடுப்பாங்க. அதே போலதான் ஆண்டவர் அவருடைய பிள்ளையா நான் மாறணும், நீ பிள்ளையாக அங்கீகரிக்கப்பட வேண்டுமானால் எப்ப இந்தந்த காரியத்துல நீ செயல்படுத்தணும். அப்போ ரெண்டு காரியத்துல மனம் திரும்ப வேண்டியிருக்கு. ஒன்று பாவத்தை விட்டு, இன்னொன்னு பாவ ஐக்கியத்தை விட்டு. அதுக்கப்புறம் உனக்கு ஒரு எக்ஸாம் வைப்பாங்க இல்லையா, நேர்முக தேர்வு, இன்டர்வியூக்கு போறோம், எங்க போறீங்க இன்டர்வியூ. அப்ப இந்த இன்டர்வியூல நம்ம சில காரியத்துல வந்து என்ன ஸ்டெப், நிறைய பெரிய பெரிய கம்பெனில பார்த்தீங்கன்னா ஸ்டெப் பை ஸ்டெப் இன்டர்வியூ இருக்கும். ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் ஆனவுடனே அதுக்கு ஒரு இன்டர்வியூ, அதுக்கப்புறம் ஒரு இன்டர்வியூ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபைனல் வரைக்கும் ஒரு இன்டர்வியூ வைப்பாங்க. அப்போ இன்றைக்கு இந்த காரியத்தை ஆண்டவர் கேட்கும் பொழுது இந்த விசுவாசம் வந்து நமக்கு வைக்கப்பட்ட இன்டர்வியூ. பிள்ளையா இருக்கிறது, நீ உண்மையா தான் ஆண்டவரை தேடி வருகிறியா, இல்ல ஏதோ ஒரு தேவைக்காண்டி வருகிறியா, இல்ல இயேசுதான் எனக்கு வேணும்ட்டு வரியா, இல்ல எனக்கு ஏசப்பா தேனானால எனக்கு உலக நன்மை கிடைக்கும், ஐஸ்வர்யம் கிடைக்கும், ஞானம் கிடைக்கும் இப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் வந்தா எல்லாம் என்ன தேடிதான் வரணும். நான் அவர்கிட்ட அதுக்காக தேடி என்ன செஞ்சிடக்கூடாது, வந்து விடக்கூடாது. ரொம்ப கவனமா இருக்கணும். இயேசுவை தேடி வந்தோம்னா, இயேசுவை மட்டும் தேடி வந்தா மத்த எல்லாம் எனக்கு கிடைச்சிரும். ஆனால் நம்ம இயேசுவிடத்துல இதை தேடி என்ன செஞ்சிடக்கூடாது, வந்து விடக்கூடாது. இந்த ஆசீர்வாதம் எனக்கு வேணும், இந்த ஏன்னா அந்த ஆசீர்வாதம் எல்லாம் அவர்கிட்ட இருக்கு. நீ அவரை மட்டும் தேடினா உனக்கு எல்லாத்தையும் அவர் தந்துருவாரு. ஆனா நம்ம இதை அறியாம நிறைய நேரத்துல நம்ம என்ன செஞ்சிடறோம், ஆண்டவர்கிட்ட இதை தாங்க, ஆண்டவரை இதை தாங்கன்னு சொல்லிட்டு ஆண்டவரை தேடாம ஆண்டவரிடத்துல தேடுகிறோம். அந்த அனுபவத்துல இல்லாதபடிக்கு நம்ம ஆண்டவரை தேடுற ஒரு அனுபவம் இருந்தால்தான் நம்ம அந்த விசுவாசத்துல ஜெயிக்க முடியும். இப்போ அந்த மூன்று காரியம் முடிஞ்சவங்க நாலாவதுதான் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு அடையாளம் வந்து சொல்லுவாங்க. இந்த ஐடி கார்டு கொடுப்பாங்க, கம்பெனிக்குள்ள வரணும்னா ஒரு ஐடி கார்டு உண்டு. அந்த ஐடி கார்டுங்கிற மாதிரி தான் வேதம் சொல்லுகிறதுல முத்திரையாய் பெற்ற பரிசுத்த ஆவியானவர் சொல்லப்படுதா இல்லையா?
ஆமாங்க.
முத்திரையா அவர். அப்போ அவர் தான் நமக்கு கொடுக்கப்பட்ட ஐடி கார்டு. அவர் இல்லாம நான் பிள்ளைங்கிற அங்கீகாரத்தை பெற முடியாது. இது ரொம்ப கவனம், இதுல ரொம்ப கேர்ஃபுல்லா நம்ம செயல்படுத்த வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். அப்போ நம்ம இந்த பிள்ளைங்கிற அங்கீகாரங்கிறது எப்படி இருக்கணுங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். பரிசுத்தாவினே இருக்கும்போது நிறைய நேரத்துல இன்னைக்கு உலகத்தின் பார்வையிலும் வேதத்தின் காரியங்களையும் பார்க்கும்போது பரிசுத்தாவினர் இருந்துட்டு அந்நிய பாஷை பேசுவாங்க, வரங்கள் இருக்கும். ஆனா வசனம் என்ன சொல்லுது? நீ பிள்ளைன்னு அங்கீகரிக்கப்படணும்னா பரிசுத்த ஆவியானவர் மூலமா நீ என்ன செய்யப்படணும்? பிள்ளைங்கிறது வந்து அந்நிய பாஷை பேசணும் போட்டிருக்கா. இதுல பதினாலாம் வசனம் என்ன கொடுத்துருக்கு?
மேலும் எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள்.
ஆவியானவரால் நடத்தும். இது வரைக்கும் நான் என் இஷ்டப்படி நடந்தேன், இது வரைக்கும் என் ஃப்ரெண்ட்ஸ் சொன்னபடி நான் நடந்தேன், இது வரைக்கும் உலகம் என்ன சொல்லுதோ அதன்படி நடந்தேன். இனிமே நான் யாரு சொன்னபடி நான் நடக்கணும்?
பரிசுத்த ஆவியானவர்.
விளங்குதா? நான் ஒரு கம்பெனிக்குள்ள போயாச்சு, கம்பெனிக்குள்ள ஸ்டாஃப் ஆயிட்டேன். அந்த கம்பெனி என்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் சொல்லுகிறதோ அதை தான் நான் கடைபிடிக்கிறேன். உலகத்துல அதை நான் பெருசா எடுத்துக்கல. ரைட், கம்பெனில போயாச்சு. அப்ப அந்த கம்பெனிக்குள்ள போனாலே எனக்கு பெருசு. உலகத்துல அழிந்து போற உலகத்துல அந்த கம்பெனில பேசினா நல்ல சேலரி கிடைக்கும், நல்ல ஒரு கம்பெனின்ட்டு பெருமையா நம்ம பேசுற அளவுக்கு இருக்கிற பொழுது அதை நம்ம விட்டு கொடுக்கறது இல்ல. ஆனா தேவனோடு இருக்கிற ஒரு அனுபவம் நம்ம கிடைக்கும் போது எவ்வளவு பெரிய ஒரு சந்தோஷம் நம்ம படணும். அப்போ இந்த காரியத்தை தான் சொல்லு, தேவ ஆவியானவரால் யார் நடத்தப்படுகிறார்களோ அவங்கதான் தேவனுடைய புத்திரராய் இருப்பார்கள். அதே போல அதே ரோமர் எட்டுல பதினாற வாசிங்க.
நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம் என்று ஆவியானவர் தாமே நம்முடன் ஆவியுடனே கூட சாட்சி கொடுத்திருக்கிறார்.
தேவனுடைய பிள்ளையா இருக்கிறோம் ஆவியானவர் தான் நம்மளோட ஆவியனோட சாட்சியை நினைச்சாரு கொடுக்கிறார். அவர் தான் நமக்கு சாட்சி. பரிசுத்த ஆவியானவர் இல்லைன்னா நான் தேவனுடைய பிள்ளையே இல்லை. ஏன்னா அங்கீகாரங்கிறது அங்க அப்படிதான் இல்லையா? இதுல எங்கப்பா கவர்மெண்ட் சீலே இல்லையே அடிப்பாங்க, உங்க கம்பெனி முத்திரையே இல்லையே. நம்முடைய கம்பெனி முத்திரை பரிசுத்த ஆவியானவர். அப்போ தேவனுடைய பிள்ளையாக நான் மாற வேண்டுமானால் எனக்கு இருக்க வேண்டிய முக்கியமான ஒரு காரியம் பரிசுத்த ஆவியானவர். பரிசுத்த ஆவியானவர் அப்பப்போ வரக்கூடாது, எப்போதும் என்னை நடத்த வேண்டும். அதுக்கு ஒரு இந்த பகுதியை நான் வைத்துக் கொள்ளுங்க. பரிசுத்த ஆவியானவர் என்ன செய்வாருங்கிறத ஒரே ஒரு வசனத்தின் அடிப்படையில் நம்ம பார்த்துட்டு வரலாம். ரெண்டு சாமுவேல் இருபத்தி மூணு ரெண்ட வாசிங்க. ரெண்டு சாமுவேல் இருபத்தி மூணாவது அதிகாரம் ரெண்டாவது வசனத்தை வாசிங்க.
கர்த்தருடைய ஆவியானவர் என்னை கொண்டு பேசினார், அவருடைய வசனம் என்னுடைய நாவில் இருந்தது.
விளங்குதா? ஆவியான நம்மளை நடத்தினா எப்படி இருக்கும்னு புரியுதா உங்களுக்கு?
ஆமாண்ணே.
அவர் நடத்தினாருன்னா என்ன என்னதெல்லாம் எப்படி இருக்குங்கிறத ஆண்டவருடைய வார்த்தை அழகா சொல்லு. கர்த்தருடைய ஆவியானவர் என்னை கொண்டு பேசினா அவருடைய வசனம் என்னுடைய நாவில இருந்தது. அவருடைய வசனம் நமக்குள்ள எப்பவும் இருக்கும். வசனத்தின்படிதான் ஆவியானவர் என்னை நடத்துவார். என் நடக்கை வசனத்தின்படி இருக்கான்னு பாருங்க. விளங்குதா விளங்கலையா? ஆவியானவர் என்னை நடத்துறாரா நான் எப்படி கண்டுபிடிக்க? உன் நடக்கை வசனத்துக்கு ஏற்றபடி இருக்கா? பொறுமை உண்டா? அன்பு உண்டா? இது எல்லாமே நம்முடைய வாழ்க்கையில இருக்கான்னு ஆண்டவர் பார்ப்பார். பாவத்துக்கு இடம் கொடுக்காம வாழ்றியா? ஆண்டவருக்கு முக்கியத்துவம் கொடுக்குறியா? ஆண்டவர் சித்தத்தை கேட்டு செய்றியா? இது எல்லாம் ஆவியான உனக்குல இருந்தாதான் இதெல்லாம் செய்ய முடியும். ஐயோ இதெல்லாம் தேவனுக்கு பிரியம் இல்லாம இருக்கிறது, அதை விட்டு நான் விலகணும், இது ஆண்டவர் பிரியமானது, இதை செய்யணும்னு சொல்லிட்டு என்னுடைய சிந்தைகளும் செயல்களும் கிறிஸ்துவை வெளிப்படுத்தும். வசனத்தின் மூலமாக, தேவனுடைய வார்த்தையின் மூலமாய் நம்மை ஆண்டவருக்கு என்ன சொல்லணும், தேவனை நாம் வெளிப்படுத்துறவர்களாய் வாழுவோம். விளங்குதா விளங்கலையா?
ஆ
ஆண்டவருடைய வார்த்தை நம்முடைய கிரியையில பார்ப்போம். அதான் ஒரு பவுல் ஒரு இதுல சொல்லுவார், நீங்க நிருபமா இருக்கிறீங்க சொல்றாரா இல்லையா?
ஆமாண்ணே.
இல்லையா? ஆண்டவர் சொல்லும் அந்த வார்த்தையை சொல்லும் போது நீங்கள் என்ன சொல்லுவீங்க, பூமிக்கு நிருபமா இருக்கீங்க. அப்ப நாம நிருபங்கிற போது நம்மளுடைய பைபிள்னு எடுத்துக்கலாம். நம்ம உலகத்துல நாமளே நடமாடும் ஒரு வேதாகமமா நம்ம இருக்க வேண்டும். விளங்குதா விளங்கலையா?
ஆ
அப்படிப்பட்டவங்களை நம்ம நம்ம இந்த வேத நம்ம கையில கொடுக்கக்கூடிய வேத வசனத்தை வாசித்து அதன்படி நான் நடக்கும் பொழுது நான் ஒரு நடமாடும் வேதாகமா வேதாகமமாக என்ன செய்யணும், மாற வேண்டும். புரியுதா புரியலையா?
ஆ
இன்னைக்கு நிறைய நேரத்துல நம்ம அதை செய்யறோமா? ஆவியானவர் நடத்தப்படும் பொழுது கண்டிப்பாக அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை நம்முடைய வாழ்வை நினைக்க முடியும், நம்ம செயல்படுத்த முடியும். அதைத்தான் இன்னைக்கு ஆண்டவர் நம்முடைய காரியத்துல கற்றுக் கொடுக்கிற ஒரு காரியம். அப்ப ஆண்டவர் நமக்கு இன்றைக்கு கற்றுக் கொடுக்கிற மிக முக்கியமான காரியத்தை நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். பரிசுத்த ஆவியானவர் எந்த ஒரு மனுஷனை நடத்துகிறாரோ அந்த மனுஷன் தேவனுடைய பிள்ளை என்கிற அங்கீகாரத்தை பெற்றவனாக இருக்கிறான். புரிஞ்சுட்டா புரியலையா?
ஆ
அப்ப நம்ம தேவனுடைய பிள்ளையா இருக்கிறோங்கிறது நாமளே அறிஞ்சு கொள்ள முடியும். ஆண்டவருடைய பிள்ளைதானா நம்மளால தெரியுமா? அப்போ நம்முடைய வாழ்க்கையில நீங்க ஒரு வசனம் கூட வாசிங்களேன். ரெண்டு கொரிந்தியர் மூணு ரெண்டு வாசிங்க. ரெண்டு கொரிந்தியர் மூணு ரெண்டு.
எங்கள் இருதயங்களில் எழுத எழுதப்பட்டும் சகல மனுஷராலும் அறிந்து வாசிக்கப்பட்டும் இருக்கிற எங்கள் நிருபம் நீங்கள்தானே.
எங்கள் இருதயங்களில் எழுதப்பட்டும் சகல மனிதராலும் அறிந்து வாசிக்கப்படும் வாசிக்கப்பட்டும் இருக்கிற எங்கள் நிருபங்கள் நீங்க தான்.
நீங்கள் தான்.
அப்போ ஆண்டவர் ஆவியானவர் நடத்தும் பொழுது நாம ஒரு என்ன சொல்லணும், ஒரு நடமாடு வேதாகமாக நம்ம நடக்கிறதை நம்ம பார்க்க முடியும். மத்தவங்களை நம் அதாவது எப்படி சொல்ல, நமக்கு இன்னைக்கு வேத வசனத்து மூலமா தான் இயேசுவை அறிஞ்சோம், அப்படிதானே? சத்தியத்து மூலமா தான் இன்னைக்கு அநேக காரியத்தை இயேசப்பா அறிய பண்ணியிருக்காங்க.
நம்ம கரத்துல கொடுக்கப்பட்டிருக்க வேதாகமத்தின் மூலமா தான் இயேசு எப்படிப்பட்டவருங்கிறத நிறைய அறிய முடிஞ்சு இல்லையா?
ஆமாண்ணே.
அப்போ நாம் வாசிக்கிற நாம் அதன்படி நடக்கும் பொழுது நாமும் ஒரு நடமாடும் வேதாகமா இருக்கிறதுனால மற்றவங்க பார்வையில பார்க்கும் பொழுது என்னை பார்த்து அவன் இயேசு எப்படிப்பட்டவர்னு அறிந்து கொள்ளணும். அந்த மாதிரி உன் நடக்க இருக்கும். விளங்குதா விளங்கலையா?
ஆமாண்ணே.
உன் நடக்க இந்த இடத்துல பொறுமையா இருக்கிறது, அன்பா இருக்கிறது, கரிசனையோடு பேசுவது, சில நேரங்களுக்கு எதிர்பார்க்கிறவங்களுக்கு உதவி செய்வது, நிறைய எக்ஸ்ட்ரா அப்படி சொல்லிக்கிட்டே போயிட்டே இருக்கலாம். அப்ப அதைத்தான் இதுதான் நீங்க நிருபங்கிற, நீ நடமாடும் நிருபம், நடமாடும் வேதாகமம், நடமாடும் பரிசுத்த வேதாகமம் நம்ம வாழுகிறோம். ஏன்னா நம்மளே ஆண்டவர் சொல்லுகிறார், நம்ம நீங்களே அவருடைய ஆலயம். அப்ப ஆலயத்துல என்னது இருக்கணும்? வேத வசனம் இருக்கணும். அப்ப என் நடக்கையில என் பேச்சுல எல்லாவற்றிலும் வசனம் என்ன செய்ய வேண்டும்? வெளிப்பட வேண்டும். அதைத்தான் இன்னைக்கு ஆண்டவர் நம்மோடு கூட பேசுகிறார். அதனாலதான் மூன்று நான்காவது காரியமாக ஆண்டவர் நம்ம கற்றுக் கொடுக்கிற மிக முக்கியமான ஒரு சத்தியத்தை நம்ம அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் உனக்கும் எனக்கும் இந்த காரியத்தின் மூலமாய் கற்றுக் கொடுக்கிறார். அப்போ பரிசுத்த ஆவி ஆனவரால் எப்போது நடத்தப்படணும்? உலக வாழ்விலும் சரி, ஆவிக்கிற வாழ்விலும் சரி. ஆண்டவரை தேடக்கு மாத்திரம் பரிசுத்த ஆவியை தேடக்கூடாது. நான் உலகத்துல போனாலும் சரி, இதுல இந்த இடத்துல ஆண்டவரை போலாமா, இதை செய்யலாமா, நான் என்ன செய்யணும்? ஏன்னா இன்னைக்கு உலக நடக்கையிலையும் பிசாசு என்ன செய்வான், நம்மளுடைய சிந்தையில பேசி அநேக நேரத்துல குழப்பத்தை கொண்டு வருவான். எச்சரிக்கையா இருக்கணும்னு ஆண்டவர் விரும்புகிறார். அப்ப ஆவியானவரால் எப்பொழுது நடத்தப்படும் பொழுது, அதனாலதான் வசனம் சொல்லுது, ஆவிக்கேற்றபடி நடத்துங்க நடந்து கொள்வீர்களானால் மாம்ச இச்சையை நிறைவேற்றாதீர்கள். அப்போ என் நடக்கை எல்லாவற்றிலும் ஆவியானவர் என்னை நடத்துவதற்கு நான் ஒப்பு கொடுக்கிறவர்களாய் நான் இருக்க வேண்டும். அதே போல இன்னொரு வசனம் கூட வாசிங்களேன், ஏசாயா பதினோராவது அதிகாரம் இரண்டாவது வசனத்தை வாசிங்க. ஏசாயா பதினொன்று இரண்டு.
ஞானத்தையும் உணர்வையும் அருளும் ஆவியும், ஆலோசனையையும் பெலனையும் அருளும் ஆவியும், அறிவையும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தையும் அருளுகிற ஆவியுமாகிய கர்த்தருடைய ஆவியானவர் அவர் மேல் தங்கியிருப்பார்.
இல்லைங்க, ஆவியானவர் என்னை நடத்தும் போது என் நடக்கையில என் பேச்சுல வேத வசனம் இருக்கும். அதே நேரத்துல இங்கேயும் சொல்லுவோம், ஞானமாவும் நடப்போம். ஞானத்தையும் உணர்வையும் அருளும் ஆவியானவர். எந்த இடத்துல போனா எப்படி பேசணும், இந்த இடத்துல பாவம் இருக்குன்னா அதுல உணர்வோடு நம்ம எப்படி நடக்கணும், எல்லாத்தையும் ஆவியான நம்ம கற்றுக் கொடுப்போம். அதனாலதான் யோசேப்பு பாவத்திற்கும் போது ஜெயிக்க முடிஞ்சது. அது போல ஆலோசனையும் பலனையும் அருளும் ஆவி. ஆலோசனை கொடுப்பாரு. சில நேரத்துல குழப்படியான ஒரு காரியங்கள் வரும் பொழுது அதுல தெளிவான ஒரு காரியத்தை எடுக்குது தெரிந்தெடுப்பதற்கு ஆலோசனை கொடுக்கிறவர் ஆவியானவர். அதே நேரத்துல பலன், எப்போ சோதனை வரும்பொழுது நம்ம தைரியமா நிக்க பலன் தேவை. அந்த இடத்துல அவர் பலனை தருகிறவர் ஆவியானவர். அறிவு அறிவையும் கர்த்தருக்கு பயப்படுற பயத்தையும் அருளும் ஆவியானவர். அப்ப நம்ம எது ஆண்டவருக்கு பயப்படுவோம் எல்லாத்தையும் கற்றுக் கொடுப்போம். அதனாலதான் வேத வசனம் சொல்லுது, பரிசுத்த ஆவியானவர் வரும்பொழுது ஆவியானவர் என்ன சொல்றார்? பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பு குறித்தும் கண்டித்து உணர்த்துகிற தேவன். அப்ப நம்முடைய ஒவ்வொரு நாளும் நம்ம எப்படி நடக்கணும், எதை செய்யணும், எப்படி ஞானமா நடக்கணும், எந்த இடத்துல ஆலோசனை தேவை, எந்த இடத்துல உனக்கு பலன் தேவை, எல்லாவற்றையும் அவர் செய்கிறவராய் என்ன செய்கிறாரா, நம்மளை நடத்துவார் என்று சொல்லப்படுது. நம்ம பலவீனமான நேரத்துல அது எப்படி நடக்கணும், அதுல எப்போ பலனை கொடுக்கணும், எல்லாம் ஆவியானவர் தெரியும். அதை முற்று முடிய என்னை ஆவியானவர் நடத்தணும். விளங்குதா விளங்குலையா?
ஆமென்.
முற்று முடிய என்னை நடத்தணும். எப்பமாவது அல்ல, தேவையில்ல அல்ல, முற்று முடிய ஆவியானவர் என்ன நினைச்சனும் நடத்தணும். அதுக்கு இன்னொரு வசனம் வாசிங்கன்னா உங்களுக்கு தெளிவா புரியும். எப்பவும் ஆண்டவர் என்னை நடத்துறாரானா ரோமர் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்தை வாசிங்க. ரோமர் எட்டு இருபத்தி ஆறு.
அந்தபடியே ஆவியானவரும் நமது பலவீனங்களில் நமக்கு உதவி செய்கிறார். நாம் ஏற்றபடி வேண்டிக்கொள்ள வேண்டிக்கொள்ள வேண்டியதென்னதென்று அறியாமல் இருக்கிறபடியால் ஆவியானவர் தாமே வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு நமக்காக வேண்டுதல் செய்கிறார்.
வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு நினைச்சாராம்.
வேண்டுதல்.
அழகா நமக்கு ஆவியானவர் பலவீனங்களில் நமக்கு உதவி செய்கிறார். ஆவியானோட புரிஞ்சுக்கொள்ளணும். சில இடத்துல நீ அவ்வளவுதாங்கும் போது எப்படி தப்பிச்சு வந்தீங்க இது வரைக்கும் யோசித்து பார்த்துட்டு உண்டா? எத்தனையோ நேரத்துல என் வாழ்க்கை இனி அவ்வளவுதான், இனி முடிஞ்சு போச்சுன்னு நிலம் அநேக காரியங்களை கடந்து வந்திருப்போம். சில ஆபத்துகள், சில விபத்துகள், சில எத்தனையோ சுச்சுவேஷன்கள் நம்மளுடைய வாழ்க்கையை முறிக்கிற அளவுக்கு வந்த போதிலும் இன்றைக்கு ஜீவனோடு இருக்க காரணம் என்னன்னா என் பலவீனத்துல அவர் உதவி செஞ்சுட்டு இருக்கிறதுனால. விளங்குதா விளங்கலையா?
ஆமாண்ணே.
அதே நேரத்துல என் நம்முடைய நிறைய ஜெபம் கேட்கப்பட்டிருக்குன்னா நம்முடைய ஜெபத்தினால இல்ல, அவர் என் கூட இணைஞ்சு ஜெபிச்சதுனாலதான். எனக்காக அவர் ரெக்வஸ்ட் பண்றாரு, எனக்காக அவரும் எனக்காக அவர் இவ்வளவு காரியத்தை இறங்கி செய்றாரு. நல்லா புரிஞ்சுக்கணும். ஆவியானவர் இருந்தா அற்புத அடையாளம் மாத்திரம் அல்ல, நம்ம அதை நினைக்கக்கூடாது. என்னை பரிசுத்தமாய் நடத்துவாரு, என் பலவீனங்களிலும் எனக்கு உதவி செய்வாரு. இன்றைக்கு வரைக்கும் நாம் விழந்து போகாம நிறைய எத்தனையோ பாவ சூழ்நிலைகள் என்னை சூழ்ந்து வந்த போதிலும் நான் விழாமல் இருக்கிறேன் என்று நாம் நினைப்போமானால் அதற்கு முழுக்க முழுக்க காரணம் பரிசுத்த ஆவியானவர். விளங்குதா உங்களுக்கு?
ஆமாண்ணே.
ஆமென்.
அதான் அந்த வசனம் அழகா சொன்னபடி ஆவியான நமக்கு பலவீனங்களில் நமக்கு உதவி செய்கிறார். பலவீனங்கள் எத்தனை விதமான, ஒருவேளை நம்முடைய பரிசுத்தத்துல பலவீனமா இருந்திருப்போம், சரீரத்துல பலவீனமா இருந்திருப்போம். புரியுதா புரியலையா?
ஆமாண்ணே.
ஆமென்.
இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில அந்த பலவீனம் வந்துதா? பரிசுத்த பலவீனம், சரீர பலவீனம் இல்லையா? விசுவாச பலவீனம் வந்துதா? இதுல எல்லாத்தையும் ஜெயிக்கிறதுக்கு காரணம் என்ன?
ஆமென். ஆவியானவர்.
ஆவியானவர். புரியுதா புரியலையா?
ஆமென்.
ஆவியானவர் தான் என்ன என்ன செஞ்சார்? ஜெயிக்க பண்ணுகிறார். நம்ம அதை முதல்ல நான் அதை புரிஞ்சுக்கொள்ளணும். நான் தான் ஜெயிச்சேன் நம்மளால சொல்லவே முடியாது. அதனாலதான் இன்னைக்கு ஆண்டவர் சொல்ல நம்முடைய அந்த வசனம் அழகா தெரியும். ஒரு ஆவியானவரும் நம்முடைய பலவீனங்களில் நமக்கு உதவி செய்கிறார். அவர் உதவலைன்னா பரிசுத்த இருக்கும் பொழுது நிச்சயமா விழுந்திருப்போம். பரிசுத்தத்துக்கு விரோதமாய் பாவம் செய்யறதுக்கு நமக்கு பிசாசு தூண்டி இருக்கும் போது நிச்சயமா விழுந்திருப்போம். தேவனோடு பேசிக் கொண்டிருந்த சாலமோனுடைய வாழ்விலே விழ செய்தவங்க தினம் தினம் ஆண்டவர் சம்பாதித்துக் கொண்டிருந்த ஆதாம் ஏவாளுடைய வாழ்வில ஒரு பாவத்தை கொண்டு வந்து விலை செய்த சத்துருவை இன்னைக்கு நாம எப்படி ஜெயிக்க முடியுதுன்னா, எனக்காக பரிசுத்த ஆவியானவர் உதவி செய்து கொண்டிருப்பதனாலதான். அதனாலதான் அவர் நாம் பிள்ளையாக அங்கீகரிக்கப்படும் போதுதான் அவர் இவ்வளவு காரியத்தை செய்யறாரு. ஆவியானவர் இருந்துட்டு எனக்கு என்ன செய்யறாங்க அதை புரிஞ்சு கொள்ளணும். ஆவியானவர் எனக்கு கூட இருக்க போய் தான் நான் என்ன செய்யிருக்கிறேன், பரிசுத்தமாயும் வாழுகிறேன். என் பலவீனத்தை நாம் இதுவரைக்கும் ஜெயித்து நிற்கிறதுக்கு எனக்கு அவர் பலன் கொடுத்திருக்கிறார். அதை நாம் முதல்ல நான் அறிஞ்சு கொள்ள வேண்டும். அதைத்தான் இன்னைக்கு ஆண்டவரும் நம்ம கூட பேசுகிறார். கடைசியா ஒரு வசனத்தை வாசி நாம் ஜெபிக்க போகிறோம். ஆஹ் அதே போல என்னெல்லாம் செய்வாரு ஆவியானவருங்கும் போது, இந்த அப்போஸ்தலர் எட்டு இருபத்தி ஒன்பது வாசிங்க.
ஆவியானவர் நீ போய் அந்த ரதத்துடனே சேர்ந்து கொள் என்று பிலிப்புடனே சொன்னார்.
ஆவியானவர் அடுத்தால என்ன செய்வாரு? அந்த இடத்துல வசனத்தை அழகா தெளிவான ஒரு சத்தியத்தை ஆண்டவர் நம்ம கற்றுக் கொடுக்கிறாரு. ஆவியானவர் நீ போய் அந்த ரதத்துடனே சேர்த்து கொள் என்று பிலிப்புடனே சொன்னார். நடக்கும் அடுத்தடுத்து உன்னை ஒவ்வொரு காரியத்தையும் எப்படி கொண்டு போகணுங்கிறத நடத்துவார். தெளிவா நடத்துறதை பார்க்க முடியும். உங்க கூட பேசிக்கொண்டு ஒரு ஆத்மாவை ஆண்டவருக்குள்ள கொண்டு வர்றதற்கும் உன்னை நடத்துவார். புரியுதா புரியலையா?
புரியுதுண்ணே.
ஊழிய பாதையிலையும் நடத்துவார். ஊழியம் செய்யறதுக்கு இன்னைக்கு இவங்ககிட்ட பேசவா வேண்டாமா, எப்படி பேச, எல்லா ஆவியானவர் நடத்துற ஒரு காரியம். அப்போ பரிசுத்த ஆவியானவர் எப்போதும் நடத்தப்படணும். அப்போ நல்லா கவனிச்சிருக்கோம், தேவன் பிள்ளைங்கிற ஒரு தேவனுடைய பிள்ளைங்கிற ஒரு அங்கீகாரத்தை நான் பெறுவதற்கு, அந்த தேவனுடைய பிள்ளை என்று நாம் என்ன செய்யணும் போது பரிசுத்த ஆவியானவர் நடத்தப்படணும். ஏன் அந்த பரிசுத்த ஆவியானவர் நடத்தப்படணும்னா, பரிசுத்த ஆவியானவர் வரு நம்முடைய இடத்துல வரும்போதுதான் பிள்ளை என்கிற அங்கீகாரத்தை முதல்ல பெறும். இதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட், பிள்ளைங்கிற ஒரு அங்கீகாரத்தை பெறும். ரெண்டாவது, நம்முடைய பலவீனங்கள் எல்லாவற்றையும் அவர் உதவி செய்கிறாரு. இன்னைக்கு அவர் உதவி செய்யலைன்னா இன்னைக்கு நம்ம பரிசுத்தமா வாழ முடியாது. மூணாவது, ஆவியானவர் நம்ம இருக்கும்போது மற்றவங்களையும் கர்த்தருக்குள்ள நடத்த முடியும். மற்றவங்களையும் கர்த்தருக்குள்ள நடத்த முடியும். அத நீங்க இப்போ அப்போஸ்தலர் எட்டுல நீங்க அந்த வாசித்து பாத்தீங்கன்னா அவருடைய அதுல ஆவி ஆண்டவருக்குள்ள அந்த நடத்துகிறத நம்ம பார்க்க முடியும். அந்த எத்தியோப்பியருடைய ராஜஸ்திரியாகிய அவருடைய தலைவன் பொக்கிஷம் எல்லாவற்றிற்கும் ஒரு தலைவனா இருக்கணுன்றதுக்கு தான் இந்த காரியத்தை வேதத்தை குறித்து விளக்கி கொடுப்பதற்காக ஆண்டவர் என்ன செய்கிறார், அவரை வழி நடத்துகிறதை நம்ம பிலிப்பை வழி நடத்துகிறதை நாம் பார்க்க முடியும். ஆகவே ஆண்டவர் இந்த மூன்று முக்கியமான ஒரு காரியத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். ஆவியானவர் இருந்தா சத்துருவை ஜெயிக்கிறதுக்கு விடுதலைன்னு தெரியும். ஆனா பலவீனத்துல உதவி செஞ்சுட்டு இருக்கிறாங்கிறத நம்ம புரிஞ்சுக்கொள்ளணும். இன்னைக்கு வரைக்கும் நாம் பரிசுத்தமா இருப்பதற்கும், இன்னைக்கு வரைக்கும் நான் விசுவாசத்தோடு இருப்பதற்கும், இன்னைக்கு வரைக்கும் பலத்தோடு இருப்பதற்கும் ஆவியானவர் எனக்கு உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கிறதுனால தான் இதை புரிஞ்சுக்கொள்ளணும். அப்ப இந்த மூன்று முக்கியமான காரியத்தை இன்னைக்கு ஆண்டவர் தெளிவா கற்றுக் கொடுக்கிறார். பிள்ளை ஆண்டவர் தேவனுடைய பிள்ளைன்னா நம்ம என்ன செய்யணும்னா, நான் பரிசுத்த ஆவியானவரால் நடத்தப்படணும். ஏன் பரிசுத்த ஆவியானவரால் நடத்தப்படணும் போது அதுதான் முழுமையான ஒரு அங்கீகரிக்கப்பட்ட பிள்ளை என்கிற ஒரு முழு தகுதியை நாம் அப்பதான் பெறுகிறோம். ரெண்டாவது பார்க்கும் பொழுது நம்முடைய எல்லா பலவீனத்திலையும் அவர் ஃபுல் சப்போர்ட்.
நான் விழுந்து விடாதபடிக்கு என்னை சப்போர்ட் பண்ணி கொண்டு போகிறத பார்க்கிறோம். மூணாவது, மற்றவங்களுக்கும் புரோஜனமாய் என்னை நடத்துவதற்கு இந்த பரிசுத்த ஆவியானவர். ஆகவே இதை அறிந்து ஆண்டவருக்கு பிரியமானபடி நம்ம ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் அதை சொன்னபடியே அவருடைய பிள்ளைங்க அங்கீகாரத்தை தந்து நம்மளை வழி நடத்துவாராக. கர்த்தர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கிருபை நிறைந்த அன்பு தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக மீண்டும் நன்றி செலுத்துகிறேன் ஐயா. தேவனுடைய பிள்ளையாக நான் மாறணும்னா என்ன செய்யணுங்கிறத ஆண்டவர் தெளிவாக கற்றுக் கொடுத்தாங்க. முதல் மூன்று காரியங்கள் நமக்குள்ள சேஞ்சஸை கொண்டு வர சொல்றார். மனம் திரும்பணும், பாவத்தை விட்டு மனம் திரும்பணும், பாவ ஐக்கியத்தை விட்டு மனம் திரும்பணும், விசுவாசத்துல உறுதியா இருக்கணுங்கிறது. நாலாவது பாயிண்ட், ஆவியானவர் எனக்குள்ள இருக்கணுங்கிறது தான் முக்கியமான ஒரு காரியம். தேவனுடைய பிள்ளையாக நீ இருக்கணும்னா உனக்குள்ள ஆவியானவர் கண்டிப்பாக இருக்கணும். எப்போதாவது அல்ல, எப்போதும். அதாவது ஆவியானவர் இருந்தா நடமாடும் நிருபம் நாம். ஆவியானவர் முத புரிஞ்சுக்கணும், ஆவியானவர் நமக்குள் இருந்தால் நாம் நடமாடும் நிருபம், அதாவது நடமாடும் வேதாகமம். அதனாலதான் அந்த பிலிப்பு என்ன செய்றான், அவன் மூலமா அநேக சத்தியங்களை அவனுக்கு அறிய முடியும். பிலிப்பு மூலமாக அந்த பொக்கிஷத்துக்கெல்லாம், எத்தியோப்பியா ராஜஸ்திரியோட பொக்கிஷத்துக்கு எல்லாம் தலைவனா இருக்கிறவனுக்கு விளக்கத்தை கொடுக்க முடியும். இப்ப ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறபடி, வேதம் கற்றுக் கொடுக்கிறபடி, ஏன் பிள்ளையா மாறதுக்கு பரிசுத்த ஆவியானவர் எனக்கு வேணுங்கும் போது அது பிள்ளைங்கிற அங்கீகாரமே அவர் இருந்தாதான் கிடைக்கும். வசனம் தெளிவா சொல்லுகிறது, எவர்கள் தேவ ஆவியானவரால் நடத்தப்படுகிறார்கள் அவர்கள் தான் தேவனுடைய புத்திரர். மாற்று கருத்தே கிடையாது. நம்ம சொல்றதுனால அல்ல, நான் ஆண்டோடைய பிள்ளைதான் அப்படின்னு சொல்றதுனால அல்ல, எனக்குள்ள ஆவியானவர் இருக்கணும். அப்ப ஆவியானவர் இருக்கும் பொழுது என்னை நடத்துறதே வித்தியாசமா இருக்கும். வசனத்தின்படிதான் என்னை நடத்துவார். வசனத்தின்படி என்னை நடத்துறாரான்னு பாருங்க. அப்ப என் வாழ்க்கையில அந்த வசனத்தின்படி நடத்துகிற காரியம் என்னிடத்துல இருக்கா? முதல்ல நான் பிள்ளைங்கிற அங்கீகாரத்தை நான் பெறுகிறேன். ரெண்டாவது, நான் வசனத்தின் அடிப்படையில நான் நடத்தப்படுகிறேன். ஆவியான நேரத்துல இருக்கும்போது ஒவ்வொரு செயல்பாடும் என் வார்த்தையிலும் என் பார்வையிலும் என் நடக்கையிலும் என் இருதயத்திலும் வசனம் வெளிப்படுறதை நம்ம பார்க்க முடியும். மூன்றாவது, எனக்கு உதவி செய்வார். நான்காவது பார்க்கும்போது என் வாழ்க்கையில மற்றவங்களுக்கு புரோஜனமா என்ன நடக்கக்கூடாது. ஆவியானவர் நமக்கு மட்டும் புரோஜனமா வாழறதுக்கு அவர் விரும்ப மாட்டார். நமக்கு மட்டும் புரோஜனமாய் வாழ்வதற்காக தேவன் என்றைக்குமே நம்மளை நடத்த மாட்டார். ஆவியானவர் என்னை நடத்தினா நானும் ஆயத்தப்பட்டு மற்றவங்களும் ஆயத்தப்படுத்த செய்வார். அதுதான் ஆவியானவர். நானும் நான் என் குடும்பம்னு சொல்லி நான் ஒரு குறிப்பிட்ட ரவுண்டு போட்டு ஆவியானவர் என்னை என்ன செய்ய மாட்டார், நடத்த மாட்டார்.
ஆகவே இந்த நாளிலும் ஆண்டவர் நம்மோடு கூட இடைபடும்படியாய் கொடுத்த அந்த சத்தியத்துக்காக நம்ம நன்றி செல்வோம். பரிசுத்த கரம் எங்களோடு கூட இருக்கும். தொடர்ந்து அவருடைய கிருபை நம்மோடு கூட இருக்கும்படியா நம்ம ஒப்பு கொடுப்போம். வசனத்தின்படி என்னை நடத்துகிறாரான்னு பாருங்க. நாம் ஒரு நடமாடும் நிருபமா இருக்கிறோமான்னு பார்க்கணும். இருக்கிறோமா? நடமாடும் நிருபமா இருக்கணும். என் செயல்பாடுகள் எல்லாத்திலேயும் கர்த்தர் வெளிப்பட வேண்டும். ஆகவே இந்த நாளிலும் ஆண்டவர் நம்மோடு கூட பேசின வார்த்தைகளுக்கு நன்றி சொல்லுவோம். ஆண்டவரை, எனக்குள்ள இந்த ஆவியானவர் நடத்துவோம். நான் பிள்ளைங்கிற அங்கீகாரத்தை நான் பெற்றுக்கொண்டவனா இருக்கேன், எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி கேளுங்க. நீங்க கேட்கணும். இன்னைக்கு சத்தியத்தை கேட்டாச்சு அவ்வளவுதான்ப்பா, இன்னைக்குள்ள நாளுக்கு உள்ளதை கேட்டுட்டேன்னு நீ விட்டுறாத. உனக்கு இந்த நன்மை வேணா நீங்க தான் பெற்றுக்கொள்ளணும். ஒவ்வொருத்தருக்கும் நீங்க கேட்டீங்கன்னா அது உங்களுக்கு, நான் கேட்டேன்னா அது எனக்கு. நீ கேட்கிற விதத்தை பொறுத்த எனக்கு வேணும்னா நீ கேளு. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. இந்த நாளில அந்த கேட்ட சத்தியத்தின்படி யாரெல்லாம் உடைய பிள்ளைங்க அங்கீகாரத்தை பெறணும்னு விரும்புறாங்களோ அவர்கள் எல்லாத்தையும் இந்த பரிசுத்த ஆவியை நடத்தும்படியா ஜெபிக்கிறோம். தொடர்ந்து உம்முடைய கிருபை கூட இருக்கட்டும். தடையெல்லாம் நீக்கப்படும். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிற எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.